MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது உடல் நலம் பேணும் ஒரு சிறப்பு ஆரோக்கிய குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். கால்சியம் சத்து நிறைந்த இயற்கை உணவுகள் பற்றி இப்போது பார்க்கலாம். கால்சியம் சத்து நிறைந்த இயற்கை உணவுகள் குறித்து மருத்துவர் சிவராமன் விளக்கம் கூறுகிறார். அது குறித்து இப்போது பார்க்கலாம். எப்போதும் ஆரோக்கியமான உணவுகளை பற்றி மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார் சித்த மருத்துவர் கு. சிவராமன் அவர்கள். பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் யூடியூப் பக்கத்திலும் இது பற்றி பேசி வருகிறார். சிறுதானிய உணவு, பாரம்பரிய உணவுகளின் முக்கியத்துவத்தை அவர் அறிவுறுத்தி வருகிறார். அந்த வகையில் அவர் ஒரு வீடியோ பதிவில் கால்சியம் நிறைந்த உணவுகள் பற்றி கூறியுள்ளார். அது பற்றி இப்போது பார்க்கலாம். பூமிக்கு அடியில் விளையக்கூடிய அனைத்து கிழங்கு வகையிலும் கால்சியம் நிறைந்துள்ளது. மேலும் பால், மோர் உள்ளிட்டவற்றில் கால்சியம் நிறைந்து இருக்கிறது. உடல் எடை குறைவாக உள்ளவர்கள் பால் எடுத்துக்கொள்ளலாம். அதே பருமனாக இருப்பவர்கள் கால்சியத்திற்கு மோர் எடுக்கலாம். 280 மில்லிகிராம் கால்சியம் உள்ளது மோரில். ராகி, கேழ்வரகு கூட எடுத்துக்கொள்ளலாம். இதில் அதிக அளவு கால்சியம் சத்து நிறைந்து இருக்கிறது. இதைவிட கால்சியம் சத்து அதிகமாகவும் மூலிகை குணம், எலும்பு வலிமை தரக்கூடியதாக இருப்பது பிரண்டை கீரை. இதை துவையலாக செய்து சாப்பிடலாம். இது எலும்புக்கு அத்தனை வலிமை தரும். அசைவத்தில் மீன், கோழிக்கறி, ஆட்டு ஈரல், கோழி ஈரல் இதையெல்லாம் சாப்பிடலாம். எலும்பு தசை வலுப்பெறும் என்று அவர் கூறுகிறார். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆரோக்கிய குறிப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.